ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மண்டே மார்னிங். இன்றைக்கி என்ன breakfast அப்படிங்கிறது பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து மல்டிகிரெயின் பூரிங்க. அன்றைக்கி மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதில் வந்து பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா. இது வந்து பிரண்டை ஊறுகாய். நேற்று வந்து பிரண்டை ஊறுகாய் பண்ணியிருக்கேன். அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ரெசிபிஸ் போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி இதுதான் மார்னிங் breakfast. பிரண்டை ஊறுகாய் வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து லன்ச் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து இது கேப்சிகம் வந்து தேங்காய் போட்டு கிரேவி மாதிரி பண்ணுறது. இது சாம்பாருக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் காரசாரமாக செம்மையாக இருக்கும். அப்புறம் இது வந்து பிரண்டை ரசம். பிரண்டையில் வந்து துவையல், தொக்கு எல்லாமே செய்யலாங்க, ரசம் கூட செய்யலாம். அது வந்து எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது. அடிக்கடிக்கு நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் சேர்த்துப்போம். நீங்களும் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.